அப்புறம் எல்இடி ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க கிளாஸ் ரூம்ல ஃபேன் ஃபிட் பண்ணிருக்காங்க எல்லா சௌகரியமும் போட்டு ஃபேண்டாஸ்டிக் ஃபுளோரிங் போட்டிருக்காங்க இனர்வீல் பத்தி பேசணும்னு சொன்னீங்கன்னா இனர்வீல் வந்து ஆல்வேஸ் இல்லாதப்பட்டவங்களை தேடி நாடி போய் அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காங்க இந்த வருஷம் எங்களோட மெயின் கோல் வந்து இனர்வீல் என்னன்னு பாத்தீங்கன்னா பெண் குழந்தைங்களை காப்பாத்துறது நிறைய பேர் பெண் குழந்தைங்களை சின்ன வயசுலயே ரொம்ப டூ டூலேம் பண்ணிடுறாங்க குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நாங்க போல்டா அவங்கள போய் அவங்கள போல்டா எப்படி லைஃப்ல பேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்களை லைஃப்ல முன்னு கொண்டு வர ட்ரை பண்றோம் ரெண்டாவது இப்ப யார பார்த்தாலும் பெரு பெரு பெருமையா வச்சுக்கிறாங்க ட்ரக்ஸ் இந்த மாதிரி கஞ்சா அதெல்லாம் பண்ணிட்டு அதில் அதுக்கும் வந்து இன்னவியில் கிளப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா அதை ப்ராஜெக்ட் எல்லாம் அந்த ட்ரட் சாப்பிடுறவங்க யூஸ் பண்ணுறவங்கள விட அதை செல் பண்ணுற இல்லைங்களா அந்த மாதிரி ஆளுங்களை கண்டிப்பாக நம்ம பிடிக்கணும் ஐ ஆல்வேஸ் ஃபீல் தட் இனவீல் இஸ் எ பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் விமன் கேன் கெட் டு டெவலப் அ பர்சனாலிட்டி லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அண்ட் லீடர்ஷிப் ஸ்டேஜ் அண்ட் வீ கேன் ஆல்சோ மேக் குட் ஃப்ரெண்ட்ஷிப் இன் இன்ன வீல் அண்ட் இனவீல் இஸ் அ பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஐ சே விமன் கேன் கெட் ஆஸ் ஆல்வேஸ் ஐ சே And uh, uh, a strong woman will stand up for every, everyone, but whereas a stronger woman will stand up for everyone else. So let's together join hands and uh, help those who are in need, those who are very bad, and bad in need. And we will definitely uh, try to bring them up and uh, the under marginalized people and also uh, towards education, old age, home. வந்து பண்ணாத ப்ராஜக்டே இல்லை அவங்கள பத்தி சொல்லணும்னா பிரசிடன்ட் பூனா அண்ட் வித்யா வித்யா பிரபா ஆல் ஆஃப் வண்டர்ஃபுல் ஜாப் சோ சோ ப்ரௌட் திஸ் இயர் அண்ட் டீம் பிக் ஹேண்ட் எங்களோட நூறாவது வருடம் எங்களுக்கு ஸோ எங்களோட ஸ்பெஷல் எங்கள் கிளப்பில் மட்டுமே நூறு பேர் இருக்கோம் மெம்பர்ஸு எங்கள் பிஏபி இருக்காங்க பிடிசி இருக்காங்க அனிதா ஸ்ரீனிவாசு கீதா பத்மநாபன் இருக்காங்க ஸோ எங்கள் டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் இந்த வருஷம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமெனுக்காக பண்ணணும் ப்ளஸ் நாங்கள் கேர்ள்ஸ் சில்ட்ரனுக்கு நிறைய பண்ணணும்னு ஒரு எழுபது சில்ட்ரனுக்கு நாங்கள் எஜுகேஷன் ஃபீஸ் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிருக்கோம் நாங்கள் இந்த வருஷம் ஸோ நாங்கள் பெடஸ்டியன் கிராசிங் பண்ணியிருக்கோம் நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி காந்திபுரம்ல அண்ட் இது எங்களோட மேஜர் ப்ராஜெக்ட் ஃபோர்டீன் லேக் ப்ராஜெக்ட் இது இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக கிளாஸ் ரூம் இல்லாமல் இருந்துச்சு ஸோ நாங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதை எப்படியாச்சும் நாங்கள் கட்டி புனிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பான்சர்ஷிப்பில் ஒர்க் பண்ணி அண்ட் வி ஹவ் டன் அ குட் ஜாப் எங்கள் டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த இதில் ஓப்பனிங்க்கு அண்ட் எங்களோட பா அவங்க வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு அவங்க நிறைய எங்களுக்கு ஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த மூணு மாசத்துல நாங்கள் அந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்க முடிச்சு கொடுத்துட்டோம் எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஏன்னா லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்தியா இருக்கு